தங்கம் பிடிக்காத பெண்கள் இல்லைன்னே சொல்லலாம். ஆனா கடந்த சில வாரங்களா தங்கம் விலை ஏறிட்டு இருக்கிறத பார்க்கும்போது அதை வாங்குற ஆசையும் குறைந்துட்டு வருதுன்னே சொல்லலாம். உலகுல அதிக தங்கம் வாங்குற நாடுனா அது இந்தியா தான். தங்கம் விலை ஏற்றத்தால தங்கம் வாங்குறத ஊக்குவிக்கும் விதமா 9 கேரட் தங்கத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருக்கு. இந்திய தர நிர்ணய அமைப்புல 14 carat, 18 carat, 20 carat, 22 carat, 23 carat, 24 carat வரிசையில இப்போ 9K carat தங்கமும் சேர்க்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம BIS hallmark கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. 24 கேரட் தங்கத்திற்கும் 9 கேரட் தங்கத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பார்த்தோம்னா, 24 கேரட் தங்கம் என்பது 99.9% தூய்மையான தங்கம். அதுல எந்த உலோகங்களும் இருக்காது. அதே 9 கேரட் தங்கத்துல 37.5% மட்டும்தான் தூய்மையான தங்கம் இருக்கும். மீதமுள்ள 62.5% என்பது செம்பு, வெள்ளி போன்ற உலோகங்கள் மட்டும் இருக்கும். 24 கேரட் தங்கம் 1 கிராம் 10,000 கடந்து 10 கிராம் 1 லட்சம் ரூபாய்க்கு மேல விற்பனையாகுது. அதே நேரம் 9 கேரட் தங்கம் 1 கிராம் 4100 ரூபாய்க்கும் 10 கிராம் 41,000 ரூபாய் இருக்கும்னு சொல்லப்படுது. 24, 22 கேரட் தங்க நகைகளை விட 9 கேரட் நகைகள்ல தங்க நிறம் ரோஸ் கோல்ட் நிறத்துல காட்சியளிக்கும். என்னதான் 9 கேரட் தங்க நகை ஹால்மார்க்ல வாங்கினா கூட மக்களுக்கு அது பயனளிக்காதுன்னு தான் சொல்லப்படுது.